ஆதியே துணை. நம்ம வந்து இப்போ நம்ம தெய்வம் அருளி செய்துள்ள ஆதிமை உதயபூர்ண வேதா வேதாந்தத்தில் ஞான முறையீடு பார்த்துட்டு வரோம். தெய்வம் என்னென்ன உத்தரவு பண்ணியிருக்கிறாங்கன்னு அவங்க கொ நமக்கு கொஞ்சம் நஞ்ச சொல்லலை. ஆனால் நாம தான் வந்து அதை புரியாமல் எங்கெங்கே போய் கேட்டுட்ருக்குறோம், எங்கெங்கே கேட்டுட்ருக்குறோம். நமக்கு என்ன வேணுமோ அது நிச்சயம் புரியும். நான் அப்படி தான் தெய்வத்தை பார்த்துட்ருக்குறேன். ஏன் மக்கள் எல்லாம் இப்படி போகிறாங்க தெய்வமே அப்படி கேட்டேன்னா எனக்கு எல்லா விடையும் சொல்லுவாங்க. நம்ம கிரந்தத்தில் அவ்வளவும் அருள் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் கையேந்தி கையை கட்டி கேட்கணும் அவசியமே கிடையாது. அவரவர் ஜீவனுக்கு தான் அவசியம் படிச்சே ஆகணும். இன்னொருத்தர் கேட்டால் அதப்படி நடந்தீங்கன்னா நிச்சயம் கரையேற முடியாது. இதில் என்ன தெய்வம் சொல்றாங்க? பாடுபட்டு கூலி வாங்க தெரியா பசுக்கள் அநேகங்களே, பாடுபட்டும் கூலி வாங்க தெரிந்தவர் பாரிலான் பிள்ளைகளே, கண்டறியா முன் கை கொண்டிடுவான் என்று விண்டதெந்த வேதமோ, வண்டச்சோம்பேரி சாதியர் வயிற்றுக்காய் திண்டாட விட்டாரையோ, எஜமானறியாமற் பாடுபட்ட பேர்க்கு எங்கே உண்டும் கூலியே, எஜமான அறிந்துமே பாடுபட்ட பேர்க்கு இங்கும் அங்கும் கூலியே, எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட எந்த நிட நாட்டம், ஏக பரா பர பூரணமேதினோ எண்ணீதய தோற்றம். பாடுபட்டு கூலி வாங்க தெரியா பசுக்கள் அநேகங்களே. பாடுபடுறாங்க, மெய் வழியிலே கூட பாடுபடுறாங்க. அதை பாடுபட்டு கூலி வாங்க தெரியல. அதெல்லாம் பசுக்களா, பசுக்கள்னாக்கா நாம சொல்ல வேண்டியதா மாடுங்க அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். பசுக்கள் அநே, அது கூட தெய்வம் அப்படி திட்டாம அப்படியே ஒரு நாசுக்கா சொல்றாங்க பாருங்க. இதுதான் தெய்வத்தோட செயல். அவங்க வாக்கு பாருங்க. பசுக்கள் அநேகங்களே பாடுபட்டும் கூலி வாங்க தெரிந்தவர் பாரில் ஆண் பிள்ளைகளே. இங்க பாருங்க, ஆண் பிள்ளைகள்னு சொல்றாங்க பாருங்க. அப்போ தெய்வத்துக்கிட்ட வந்து அந்த முத்தி தேகம் அடையிறவங்க பூரா ஆண் பிள்ளைகள்.
மற்றெல்லாம் ஆடு மாடு பிசாசு இந்த மாதிரி தான், ஏ காண்டா மிருகம் பறவை இப்படி தான் போகுது. அவங்களால கூலி வாங்க தெரியாது. பாடுபட்டும் கூலி வாங்க தெரிந்தவர் பாரிலான் பிள்ளைகளே. கண்டறியா முன்கை கொண்டிடுவான் என்று விண்டதந்த வேதமோ வண்ட சோம்பேறி சாதியர் வயிற்றுக்காய் திண்டாட விட்டார் ஐயோ. எந்த வேதத்திலே அது அவ இறைவனை காணாம எங்க கூலி கிடைக்கும் அவனுக்கு? கண்டறியா முன்கை கொண்டிடுவான். நான் பார்த்துட்டேன்ற நான் மானங்கெட்ட பொழப்பால இருக்கு நம்ம மெய்வழியில. ம் நான் பார்த்துட்டேன் எனக்கு எல்லாம் தெரியுன்றானுங்களே, இந்த பச்சை பொய்ய போய் எங்க தாயா நம்புறது? கண்டறியா முன்கை கொண்டிடுவான் என்று விண்டதந்த வேதமோ. தெய்வத்தை பார்க்கல, எந்த வேதத்துல இறைவனை பார்க்காம எல்லாம் அடைஞ்சிட முடியும்? அது எந்த இடத்துலையும் கிடையாது, சொல்லவே இல்லையே, எந்த வேதத்துலையும் சொல்லப்படலையே. இப்படி இப்படி கற்பனை பண்ணி தானே பேச முடியும், வேற சொல்ல முடியாது, அடைய முடியாது. கண்டறிய முன்கை கொண்டிடுவான் என்று விண்டதெந்த வேதமோ வண்ட சோம்பேறி சாதியர் வயிற்றுக்காய் திண்டாட விட்டாரே. கடைசியில பார்த்தா இப்படியா, இப்படி எச்ச சாப்பாடுதான். எதுக்கு அலையிறானுங்க? இந்த வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோ வேஷம் போடுறானுங்களாம். எவ்வளோ அழகா தெய்வம் நமக்கு எடுத்து சொல்றோம். நம்ம யாராவது கவனிக்கிறோமா? இந்த மெய்வழிக்குல மக்கள் முதல்ல நம்ம கவனிக்கிறோமா? இவன் எதுக்கு சொல்றான்? நம்ம உயிரை கடத்தி அதை எடுத்துமே போகிறதுக்கு எமன்கிட்ட தான் நம்மளை சொல்றானுங்க. வண்ட சோம்பேறி சாதியர் வயிற்றுக்க திண்டா. வயசு இருக்கும்போது நல்லா ஓடுவானுங்க, ஓடியாருவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. வயசு போன பிறகு உட்காந்து போடுங்க. ஏன்னா எப்படியோ உட்காந்து சோறு கிடைக்குதே. அதுவும் மெய்வழி பேர சொல்லி பொழைக்கிறான்னு நிறைய பேர் இருக்கிறான். வயிற்றுக்கா திண்டாட விட்டார், கடைசியில திண்டாட வேண்டியதுதான். எஜமான அறியாமல் பாடுபட்ட பேருக்கு எங்கே உண்டும் கூலியே. இன்னும் ஒரு எஜமான பார்க்கல, நம்ம தெய்வம் தெய்வம்னு தெரியல, எப்படி கிடைக்கும்? எஜமான அறியாமல் பாடுபட்ட பேருக்கு எங்கே உண்டும் கூலி. இப்போ நம்ம இப்போ ஒரு வீடு இருக்குது, ஒரு தோட்டம் இருக்குது. எஜமான் வந்து இந்த தோட்டம்லாம் சுத்தம் பண்ணினா உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காலையிலேருந்து மதிய சாயங்காலம் வரைக்கும் பாடுபட்டு நல்லா சுத்தம் அவங்க சொன்ன, ஏன்னா அவங்க சொல்படி கேட்டதுனால சம்பளம். நாமளே போயிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போய் நாலு விறகு வெட்டுறது, நாலு இடத்த சுத்தம் பண்ணாக்கா யார் கூலி கொடுப்பாங்க? அந்த மாதிரி தான் இன்னைக்கு உலகமாகி போச்சு. கவனமாக இருங்க. எஜமான அறியாமல் பாடுபட்ட பேருக்கு எங்கே உண்டும் கூலியே இந்த உலகத்துல கிடையாது. எஜமானே பார்க்கலாம் எப்படி நானும் தாமல நாமளே போய் செஞ்சுக்கிறதா? எஜமான அறிந்துமே பாடுபட்ட பேருக்கு இங்கும் அங்கும் கூலியே. நம்ம தெய்வம் இன்னார்தான் அவங்க இந்த எவன்கிட்ட காப்பாற்ற வந்தவங்க, நம்ம உடம்ப நாரடிக்காம வந்தவங்க, தீட்டாகி கேவலங்கிட்டு போகிறதுக்கு வரல. அவங்கள நம்பி எஜமான அவங்க தான். அப்படி பாடுபடுங்க. நீங்க உங்க ஜீவனுக்கு பட்டீங்க, வேற யார்கிட்டயும் கொடுத்து இப்போ இதெல்லாம் நானாக தான் தெய்வம் எனக்கு விளக்குறாங்க. யார்கிட்ட நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. பாடுபட்டு கூலி வாங்க தெரியா பசுக்கள் அநேகங்களேன்னு சொல்லிட்டாங்க. மாடா போயிடலாமா நம்ம? எஜமான அறிந்துமே பாடுபட்ட பேருக்கு இங்கும் அங்கும் கூலியேங்கிறாங்களே. அப்ப நம்ம தெய்வம் வந்து இந்த யுகத்துலயும் இந்த நம்ம கிரந்தத்திலையும் நம்ம கூலி கொடுப்பாங்க, புரிய வைப்பாங்க, அந்த சொர்க்கபதிக்கும் ஆளாக்குவாங்க. ஏன்னா அவங்க தான் எஜமான் தெரிஞ்சிச்சு. யுகத்துக்கும் அவங்க தான், பரத்துக்கும் அவங்க தான். அப்போ எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட என்ற நில நாட்டம், தெய்வத்தோட நாட்டம் பார்த்தீங்கன்னா எல்லோருமே இந்த இந்த சாகாத வரத்தை பெறணும் அப்படின்னு கொடுக்க வந்தவங்க. உயிர் எடுக்கிற யமனாவும் இருப்பாங்க. சில சில எல்லாம் வந்து எங் எல்லாம் தனித்தனி நினைக்கிறீங்களா? சிவமும் யமனும் ஒன்று தான். அவரவர் நினைவுல தான் அங்கே வேலை செய்ய போகிறாங்க தெய்வம். நாம் அவங்கள சிவமாக மாற்றி அவங்க திருவடியில் சேர்றதோ இல்லை யமனாக இருந்து அவங்கள மாற்றி நம்ம அந்த எல்லையில நரகத்துக்கு போய் சேர்ந்து நம்ம கையில தான் இருக்குது. ஊர்ல எவனும் பண்ண மாட்டான். எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட என்ற நீட நாட்டம் ஏக பராபர பூரணமே என் இதய தினமா அதை மக்களுக்கு அந்த படி அளக்கிறதுக்கு, அந்த சொர்க்கபதி அடக்கு அளக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருக்கான். அந்த நான் பட்ட பாட்டை நீ பட்டதான் நினை, இதுதான் தெய்வம். அதை நினைக்கிறது என்ன கஷ்டம்? இதுல வேற என்ன போய் குதிக்க போறோம்? கண்டதுங்கிட்ட போய் காதை கொடுத்து காதும் கெட்டு வாயும் கெட்டு கடைசியில் உடம்பும் கெட்டு போக போகுது. எல்லோரும் ஜாக்கிரதையா இருங்க. மீண்டும் ஞான முறையீடு தொடங்கும். நமஸ்காரம்.